Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் என்னென்ன படங்கள்லாம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் முதல் வாரம் சத்யராஜ் மற்றும் வசந்த் ரவி நடிப்பில் வெளியாகும் வெப்பன் மூவி. இந்த படத்தை குகன் சென்னியப்பன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சத்யராஜ், வசந்த் ரவி, ராஜு மேனன், தன்யா ஹோப், யாசிகா ஆனந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிப்ரான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து மைக் மோகன் நடிப்பில் வெளியாகும் ஹரா மூவி. இந்த படத்தை விஜய் ஸ்ரீ டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மைக் மோகன், அனுமோல், யோகி பாபு, கௌசிக் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து கமலஹாசன் நடிப்பில் வெளியான இந்தியன் ஒன் மூவி. இந்த படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கமலஹாசன், மனிஷா கொய்ரலா, ஊர்மிளா, சுகன்யா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூன் ஏழாம் தேதி ரீ ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து ஜூன் மாதம் ரெண்டாவது வாரத்துல தனுஷ் நடிப்பில் வெளியாகும் ராயன் மூவி. இந்த படத்தை தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தனுஷ், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ், செல்வராகவன், சந்தீப் கிசான், காளிதாஸ், ஜெயராம், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூன் பதிமூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாக இருக்கும் மகாராஜா மூவி. இந்த படத்தை நிதிலன் சாமிநாதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, மம்தா மோகன்தாஸ், நட்டி நடராஜன், பாரதி ராஜா, அபிராமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜூன் பதினாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ஜூன் மாதம் மூணாவது வாரத்துல எந்த படமும் ரிலீஸ் ஆக போறதா அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஜூன் மாதம் நாலாவது வாரத்துல பிரபாஸ் நடிப்பில் வெளியாகும் கல்கி மூவி. இந்த படத்தை நாக் அஸ்வின் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோனே, தீசா பட்னி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த சயின்ஸ் பிக்சன் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் ஜூன் மாதம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இதை தவிர இன்னும் ஒரு சில படங்கள் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.